மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய காணொலியில் ஜீவமுக்தினா என்னன்னு பார்க்கலாம். ஜீவமுக்தினா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பஞ்ச கோஷங்கள்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். பஞ்ச கோஷங்கள்னா என்னன்னு தெரிஞ்சு அதை புரிஞ்சு அந்த பஞ்ச கோஷங்களை கடந்து போனாதான் ஜீவமுக்தி. அந்த வகையில் இன்னைக்கு பஞ்ச கோஷங்களை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய நாம் பார்க்கக்கூடிய இந்த உடலானது அன்னமய கோஷம்னு சொல்லுவாங்க. அன்னமய கோஷம்னா உணவு குடிநீர் இல்லாமல் இந்த உடல் வளராது. உணவு குடிநீரும் சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்ந்த இந்த உடலை அன்னமய கோஷம். அன்னம்னா சோறு, புரியுதுங்களா? அதனால அன்னம் சார்ந்தே இந்த உடல் வாழ்றதுனால அன்னமய கோஷம்னு இந்த உடலுக்கு பேர் சொன்னாங்க. கோஷம்னா உடல், பஞ்ச கோஷம்னாக்கா பஞ்சம்னா அஞ்சு. அப்போது பஞ்ச கோஷம்னா ஐந்து உடல்கள். அதில் அன்னமய கோஷம்ன்றது அன்னம், உணவும் குடிநீரும் சாப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த உடலை தான் அன்னமய கோஷம்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய மனோமய கோஷம். இப்போ இந்த உடல் ஆடாமல் அசையாமல் சேக்காகாமல் இப்படியே நம்ம நிறுத்திட்டோம், கண்ட்ரோல் பண்ணி உட்காந்துட்டோம். இப்போ இந்த உடல் வந்து இல்லை நம்மளுக்கு. இந்த உடலை ஆடாமல் அசையாமல் உட்காந்துட்டோம்னாலே இந்த உடல் செத்ததுக்கு சமம், புரியுதுங்களா? அதுக்கடுத்து என்ன இருக்கும்? நான்கிற உணர்வில் மனசு உள்ள இருந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிருக்கும். மனசாலேயே சாப்பிடும், மனசாலேயே தூங்கும், மனசாலேயே நிறைய பேர்கிட்ட பேசிட்டு வரும் வெளியில் போய். இதெல்லாம் வந்து மனம் சார்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் மனோமய கோஷம், புரியுதுங்களா? இப்போ இந்த உடலை கடந்து அந்த உடலுக்குள்ளே போகிறதுக்கு நாம் இந்த உணவெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். அதிகமான உணவு சாப்பிட்டா இந்த அன்னமய கோஷத்தை விட முடியாது. எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், ம் மூணு நேர சாப்பாடை கரெக்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். அந்த எண்ணத்தை வந்து அது ஏற்படுத்துகிற காரணம் நம்ம அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோம். நாம் ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்க இந்த பஞ்ச கோஷத்தை விட்டால் தான் ஜீவ முக்தி கிடைக்கும். இந்த பஞ்ச கோஷத்தை விடுறதுக்கு முதல்ல அன்னமய கோஷத்தை விடணும். அன்னமய கோஷத்தை வந்து ஆடாமல் அசையாமல் சேக் பண்ணாமல் உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு சாப்பாடை கம்மி பண்ணாதான் தியானம் நிற்கும், புரியுதுங்களா? அடுத்ததாக மனோமய கோஷம். அதை எப்படி விடுறது? மனம் எப்போவுமே ஆசைகள் சார்ந்தும் தேவைகள் சார்ந்தும் வாழும், புரியுதுங்களா? இப்போ மனசில் வந்து ஒரு ஆசை வந்துச்சுன்னா அதை வந்து செய்யணும்னு தான் நினைக்கும், புரிஞ்சுதுங்களா? அப்போது ஆசை வந்ததுக்கப்புறம் அதை செய்கிறதுக்கு தான் இந்த உடலும் வந்து இயங்கும். ஆசை வராமல் மனசை பார்த்துக்கிறணும். ஆசை வராமல் பார்த்துக்கிறதுக்கு அதன் சார்ந்த குருமார்கள்ட்ட போய் உபதேசம் கேட்கணும். அது சார்ந்த நூல்கள் நிறைய சித்தர்கள் முனிவர்கள் எழுதியிருக்காங்க, இந்த மனசை பற்றி எழுதியிருக்காங்க, அதில் வர்ற ஆசைகளை பற்றி எழுதியிருக்காங்க. அதை நம்ம படித்து இந்த மனசோட ஆசையை கட்டுப்படுத்தி மனசை வேற ஒரு திசைக்கு திருப்பணும். மனசை சுத்தமாக அழிக்க முடியாது. மனம் ஆசைகள் சார்ந்து இல்லாமல் அறிவு சார்ந்து போகும், புரியுதுங்களா?
மனோமய கோஷத்தை கடக்கிறதுக்கு அறிவு சார்ந்த புத்தகங்கள் படித்து, அறிவு சார்ந்த அறிஞர்களை படித்து, அறிஞர்கள் எழுதின அந்த வாழ்க்கையோட அனுபவங்களை படித்து நாம் மனசை ஆசை சார்ந்து செயல்படாமல் அறிவு சார்ந்து செயல்பட வைக்கணும். புரியுதுங்களா? ஓகே. இப்போ மனம்ங்கிறது ஆசையை சார்ந்து இல்லாமல் அறிவு சார்ந்து போயிடுச்சு. போயிடுச்சுன்னா அது என்னன்னு சொல்கிறேன். அடுத்ததாக இருக்கக்கூடிய உடல் பிராணமய கோஷம். புரியுதுங்களா? இந்த உடலுக்கு இந்த உடல் தாண்டி மனம், மனம் தாண்டி என்ன இருக்குன்னா பிராணன் இருக்குது. இந்த பிராணனில் இன்னொன்று இருக்குது. வெறும் பிராணன்றது வந்து இந்த பிராணன் இல்லாமல் இந்த உடல் எதுவுமே கிடையாது, ஜீவனும் கிடையாது. அதனால இந்த பிராணனை வந்து ஒரு உடலாக சொல்லியிருக்காங்க நம்ம சித்தர்கள். இந்த பிராணமய கோஷம்ன்றது வந்து இந்த பிராணன் வந்து நாமளுக்கு ஒரு விதமான எண்ண அலைகளை ஏற்படுத்தும். வெளியிலிருந்து இந்த ஆகாயத்திலிருந்து ஒரு விதமான எண்ண அலைகளை ஏற்படுத்தும். இந்த பிராணனில் இருக்கக்கூடிய ரகசியம் அதுதான். புரியுதுங்களா? இந்த பிராணனை கடந்து போக முடியாது, இந்த பிராணனையும் சரி பண்ணணும். அதாவது இங்கே நம்மளுக்கு முன்னாடி ஏகப்பட்டவங்க வாழ்ந்திருக்காங்க, கோடிக்கணக்கான பேர் வாழ்ந்து மடிஞ்சிருக்காங்க. அவங்களுடைய எண்ண அலைகள் இந்த பிரபஞ்சத்தில் இந்த ஆகாயத்தில் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய எண்ண அலைகளை நாம் சுவாசித்து தான் நாம் வாழி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க விட்டுட்டு போன கொஞ்ச நெஞ்ச அந்த எண்ணங்கள் தான் நம்மளை இப்போ ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? இப்போது நம்மளுக்கான விஷயம் எதுன்னு இதில் கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த பிராணன் விடாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்மளுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் நம்மளுக்கான நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? இப்போ இந்த பிராணனை சரி பண்ணுறதுக்கு தான் மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், வாசி யோகம்னு நிறையா இருக்குது. நீங்கள் அதை பழகுனீங்கனாக்கா இந்த பிராணனை சீர் பண்ணலாம். அதாவது பிராணமய கோஷங்கிறத ஒழுங்குபடுத்தலாம். புரியுதுங்களா? அடுத்ததாக இருக்கக்கூடிய விஞ்ஞானமய கோஷம். இந்த மனசை தெளிவு பண்ணியாச்சு, இந்த பிராணனை ஒழுங்கு பண்ணியாச்சு. அடுத்தது விஞ்ஞானமய கோஷம்னா என்னன்னா, ஒரு சிந்தனை கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன சிந்தனைனா ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அதிகபட்சம் விஞ்ஞானமய கோஷங்கிறது புதுமையை தேடும். ஏதாவது ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கணும், ஏதாவது ஒன்று செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதிகபட்ச விஞ்ஞானமய கோஷம் வேலை செய்கிறவங்க தூங்க மாட்டாங்க, ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. விஞ்ஞானமய கோஷத்தில் இருக்கவங்க பெரிய பெரிய விஞ்ஞானிகளாக தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு ரெண்டு விஞ்ஞானிகளை சொல்கிறேன். இப்போது நம்ம தமிழ்நாடை சேர்ந்த கோயம்புத்தூரில் வாழ்ந்த ஜிடி நாயுடு அவர்களை பற்றி சொல்கிறேன். அவர் வந்து நடந்து போய்கிட்டே இருக்கும்போது காலில் ஒரு டப்பா தட்டிருச்சு. அந்த டப்பாவை எடுத்து பார்க்குறாரு.
எடுத்து பார்த்தோன்னே அந்த டப்பாவில் இங்கிலீஷில் ஏதோ எழுதியிருக்கு. அவருடைய நண்பரை போய் கேட்டிருக்காரு, இந்த டப்பாவில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டோடனே அவர் வந்து அந்த டப்பாவை பார்த்துட்டு அதில் வந்து சின்னதாக ஒரு சிம்பிள் போட்டிருக்கு, ஒரு ஆள் வந்து தலையில் கை வச்ச மாதிரி. அந்த சிம்பிளை பார்த்துட்டு தான் அவர் வந்து அதை டப்பாவை கொண்டு போய் நண்பர்கிட்ட கேட்குறாரு, இதில் ஏதோ படம் போட்டிருக்கு, எனக்கு என்னன்னு புரியல, கொஞ்சம் படித்து சொல்லு அப்படின்னு. அந்த நண்பர் வந்து படித்து சொல்கிறாரு, இது வந்து தலைவலிக்கு தேய்க்கிற ஒரு தைலம், ஒரு ஆயில்மெண்ட்டு, இது வந்து வெளிநாட்டு கம்பெனிலேருந்து வந்திருக்கு, அது யாரோ காலியானவங்க தூக்கி போட்டு விட்டாங்க அப்படின்னு சொன்னேன். இவருக்கு வந்து அந்த சமயம் வேலை இல்லை, ஜிடி நாயுடு அவர்களுக்கு அந்த சமயம் வேலை இல்லாமல் இருந்ததுனால அவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த கம்பெனிக்கு இங்கிலீஷ்லேயே ஒரு லெட்ரு எழுதுறாரு. அந்த லெட்டரை எழுதி, நான் உங்களுடைய மருந்தை நேர்மையாக விற்று உங்களுக்கு பணம் அனுப்பிட்டேன், உங்களுக்கு தேவையான பணத்தை அனுப்பிச்சிடுறேன், எனக்கு இந்த மருந்து ஒரு லோடு அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. அதை இங்கிலீஷில் எழுதி அனுப்புகிறாரு. அது அங்கே போயிடுச்சு. அந்த வெளிநாட்டு கம்பெனிக்கு போனே அவங்களும் பார்த்துட்டு சரி ஒரு வாட்டி அனுப்பிச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு லோடு மருந்தை அனுப்புகிறாங்க. அனுப்பிச்ச உடனே ஜிடி நாயுடு அவர்கள் அதை பூரா கரெக்டாக விற்று அவங்களுக்கு தேவையான பணத்தை அனுப்புகிறாரு. அனுப்பிச்ச உடனே அவங்க என்ன பார்க்குறாங்க, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, எங்களுக்கு இந்த ஷேர் வேணாம், ம் இதை நாங்கள் உங்களுக்கே திருப்பி அனுப்புகிறோம், இன்னொரு ரெண்டு மூணு லோடு மருந்து அனுப்புகிறோம், நீங்கள் அதையும் விற்று சேல்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் எங்களுக்கு பணம் கொடுங்க, நீங்கள் இந்த கம்பெனியில் ஒரு பார்ட்னராக சேர்ந்துக்கணும்னு சொல்லி அவங்க திருப்பி ஒரு லெட்ரு போட்டு ஒரு ரெண்டு லோடு மருந்தையும் அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ பாருங்கள், இதுதான் விஞ்ஞானமய கோஷம், புரியுதுங்களா? ரொம்ப தெளிவாக சாதாரண குப்பையில் போட போகிற ஒரு டப்பாவை எடுத்து ஒரு வாழ்க்கையவே உருவாக்கிட்டார் ஜிடி நாயுடு. இதுதான் விஞ்ஞானமய கோஷம், புரியுதுங்களா? இது சராசரி மனிதர்களுக்கு இப்படி வேலை செய்யுது. அடுத்தது நியூட்டன். நியூட்டன்ற ஒரு விஞ்ஞானி இருந்தார். அவர் தூங்கிட்டு இருக்கும்போது மேலேருந்து ஒரு பழம் விழுகுது. அந்த பழத்தை வந்து அவர் எடுக்கிறார். எடுத்தோடனே பேசாமல் சாப்பிடல, அதை அவர் வந்து உத்து நோக்குறாரு. என்னடா இது பழம் மேலேருந்து விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு திருப்பி மேலே போடுறாரு. அது மேலே போகாமல் கீழேயே வருது. அப்போ ரெண்டு மூணு வாட்டி போட்டோன்னே இது என்ன தான் நம்ம மேலே போட்டாலும் திருப்பி கீழ் நோக்கியே வருது. அப்போ கீழ் நோக்கியே விழுகிற மாதிரி ஏதோ ஒரு சக்தி அதை இழுக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாரு. இதுதான் விஞ்ஞானமய கோஷம். இந்த விஞ்ஞானமய கோஷத்தை நாம் வந்து நம்மளுக்கு தேவையான மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஆன்மீகத்தில் இந்த விஞ்ஞானமய கோஷம் எதுக்கு பயன்படும்னா, சித்தர்கள் சித்து விளையாடுவார்கள்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அஷ்டமா சித்துக்கள் ஆகிய லகிமா, மகிமா, கரிமா, ஈசத்துவம், வசித்துவம், பிராகாமியம், இன்னும் ஒரு வகையான சித்து, மொத்தம் எட்டு வகையான சித்துக்கள் சொல்லுவாங்க. அது இல்லாமல் பஞ்சபூத தன்மைகள்னு சொல்லி தனியாக ஒரு அஞ்சு வகையான சித்து இருக்கும். மொத்தம் எட்டு அஞ்சு பதிமூணு சித்துக்கள் இருக்குது. இதில் மீதி இருக்கிற அஞ்சு சித்துக்கள் யாராலையும் பெற முடியாத ஒரு விஷயம். அதை பற்றி இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். இப்போ இந்த விஞ்ஞானமய கோஷத்தை வச்சு தான் அஷ்டமா சித்துக்கள் செய்ய முடியும். இந்த விஞ்ஞானமய கோஷத்தை பயன்படுத்தி அஷ்டமா சித்துக்களை அந்த காலத்தில் நம்ம முனிவர்கள் நிறைய செஞ்சுருக்காங்க. நம்மளுக்கும் விஞ்ஞானமய கோஷம் வேலை செய்யும்போது அஷ்டமா சித்துக்கள் வரும். ஆனால் அதையும் கடந்து ஞானமய கோஷத்துக்கு போகணும்.
அல்லது ஆனந்தமய கோஷம், ரெண்டும் ஒன்று தான். புரியுதுங்களா? இந்த விஞ்ஞானமய கோஷத்தை கடந்து ஞானமய கோஷத்துக்கு போனாதான் ஜீவமுக்தி கிடைக்கும். புரியுதுங்களா? இது எல்லாம் ஏன் நடக்குது அப்படின்ற காரணத்தை தெரிஞ்சு ஒரு ஞானி ஆனந்தமாயிடுவான், ஞானம் அடைஞ்சிருவான். அதுதான் ஞானமய கோஷம் ப்ளஸ் ஆனந்தமய கோஷம். புரியுதுங்களா? இப்போது இந்த பஞ்ச கோஷங்களை கடந்து ஜீவமுக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பஞ்ச கோஷங்களை கடந்து நம்மளுடைய ஜீவனை மீட்டு எடுக்கணும். அது எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஜீவமுக்தி. புரியுதுங்களா? இன்னைக்கு காணொலியில் பஞ்ச கோஷங்களை பற்றி சொல்லியிருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான். எனக்கு தெரியாதது எவ்வளோ இருக்கும், யார் வேணாலும் சொல்லியிருப்பாங்க, அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் ஜீவமுக்தினா என்னன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அகத்தியர் திருவடி போற்றி.